இப்போது நாம் இப்போ பேச இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, வரப்போகும் திருக்கணித சனி பெயர்ச்சி. அதாவது ஏப்ரல் மாதம் வர இருக்கு. அந்த ஏப்ரல் மாதம் வர இருக்கக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி நமக்கு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பேச வந்திருக்கிறோம். ஏப்ரல் 2025 முதல் மற்றும் மே மாதம் 2028 வரை கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு இந்த மீனத்தில் சனி பெயர்ச்சி சஞ்சாரம் செய்கின்றார். அதில் 2 முறை 5 5 மாதங்கள் வக்ரமாவார். ஆக இந்த மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பெயர்ச்சி 12 ராசிக்கும் ஏப்ரல் 2025 முதல் மே 2028 வரை மீனராசியினுடைய சனி பெயர்ச்சி சஞ்சாரம் எந்த வகையில் நமக்கு என்னவாக இருக்கும் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஏன்னா கிரகங்கள்லேயே மிகவும் ஒரு வலிமை உடையது ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் அல்லவா, கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனீஸ்வரரை நாம் வணங்கி, சனீஸ்வரருடைய தாசன் யாரு? முதல்ல மகா கணபதியை நாம் வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. நவக்கோள்களுக்கு அடக்கமாகி அந்த அருணகிரிநாதர் எழுதிய பாடல் முருகப்பெருமானுக்கு. நாள் என் செய்யும் வினைதான் என்னை செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன். சிவபெருமானை பற்றி நம்ம நிறைய பாடல் பாடலாம். அதில் முக்கியமான பாடல் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் சேக்கிழார் பாடியது. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மெலி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாழ்வான் மலர்செல்படி வாழ்த்தி வணங்குவோம். இந்த பாடல் மிகவும் சிறப்புடைய ஒரு பாடல். இதில் 72 அட்சரங்கள் வார்த்தைகள் இருக்கின்றன. இதை சேக்கிழாரே பாடியதால் சேக்கிழாருடைய அருள், இதை நடராஜரே அடியெடுத்து கொடுத்ததால் நடராஜருடைய அருள், பஞ்சபூதங்களுடைய அட்சரமாகிய ஆ ஊ மா இருப்பதால் படைத்தல் காத்தல் அடித்தல் பஞ்சபூதத்தினுடைய அருளாசிகள், 63 நாயன்மார்கள், 9 தொகை அடியார்கள், இப்படி எல்லோருடைய அருளையும் பெறக்கூடிய துதியாக இந்த பாடல் இருக்கின்றன. அதற்கப்புறம் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றல் வீங்கிற வேணியும் மூசு வந்தரை பொய்கை போன்றதை ஈசை எந்த நிலையிலே சொல்வது யாரு? அப்பர் என்ற நாவுக்கரசர். அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவர் தம்மை நன்னறி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயமே என்று சொல்லுகின்றார். அதுக்கப்புறம் சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளால் அத்தா என காலால் அல்லேன் எனலாமே என்று சுந்தரர் பாடுகின்றார். மாணிக்கவாசகர் எல்லாத்திற்கும் மேலே போய் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகிலியாண்ட குருமனின் தான் வாழ்க, அவன் அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, வேகம் கொடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்களல் வெல்க, புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்குழல் வெல்க என்று எம்பெருமான் ஈஸ்வரனை பற்றி மிகவும் சிவபுராணத்தில் அற்புதமாக கணக்கிடுகின்றார். திருமூலர் சிவசிவ என்கிற தீவினையாளர், சிவசிவ என்கிற தீவினை மாலும், சிவசிவ என்கிற தேவரும் ஆவர், சிவசிவ என்கிற சிவகதிதானே. அப்பனை நந்தியை ஆறாமுதிலை ஒப்பில்லா வல்லலை ஊழி முதல்வனை எப்பொரு சாயுமின் ஏத்துமின் ஏத்தினால் ஈஸ்வரன் அருள் பெறலாமே. நந்தீஸ்வரர் எம்பெருமான் நாளோறு வணங்குவோருக்கு புந்தியில் ஞானம் சேரும், பொலிவர செல்வம் கூடும், சிந்தையில் அமைதோறும் சிறப்புற மக்கள் சேர்வர், இந்திர போகம் கிட்டும் இணையில்லா வாழ்வுதானே, இணையில்லா வாழ்வுதானே. ஏனென்றால் சிவனுடைய தாசன் சனீஸ்வரர். அதனால் சிவனை பற்றி நம்ம அற்புதம் சொன்னது. அம்பாளுடைய தாசனாகவும் அவர் இருக்கிறார். ஆனால் அபிராமி அம்மனுடைய பாடல்களை பாடுவதும் அம்பிகையினுடைய பாடல்களை நாம் செய்வதும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் நல்லன எல்லாம் அன்பர் என்பவருக்கே அபிராமி கடைக்கண்களே. நமக்கு பல வித்தைகள் சிறப்புகள் எல்லாம் சனியினுடைய மந்தத்தன்மைகள் ஏற்படாமல் சிறப்பாக பெறுவதற்கு குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவ, குரு மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்ம குருவே நமக. உலகெல்லாம் பணிகின்ற கலைமகளே போற்றி. கலைமகளுடைய அருளும் நமக்கு வேண்டுமல்லவா? அதனால் புத்தகத்தில் உரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண் பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி முக்தியின் குடையுடையாளே மூவுலகம் தொழும் தேவி செப்புக முத்தனையுடைய செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிறந்த வெண்பல்லாய் முருகம்பி மேல் நிறத்தாலே தக்கோலத்தின்று எக்கால் உனைத்துளம் எழுத்தரு புத்தி உன்னை போய் ஆக்க எம்பெருமாட்டி சரஸ்வதி பூஜை பண்ணி பாலோடு பழத்தை நிரப்பி நங்காய் நங்காய் நமோஸ்து, ஞான கொழுந்தே நமோஸ்து, கல்வி கரசிய நமோஸ்து, கணக்கரிய தேவிய நமோஸ்து. அஷ்டலட்சுமியும் ஒன்று சேர இஷ்டமித்திரர்கள் இணைந்து சேர ஈடில்லா செல்வங்கள் ஈரெட்டும் எங்கள் இல்லம் வந்து சேரட்டும். அஷ்டலட்சுமி என்பது எட்டை குறிக்கும். ஓம் நமோ நாராயணா என்பது எட்டெழுத்து மந்திரம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து பவளவாய் காண்பானே என்று சொல்வது யார்? பாசுரங்களாகிய ஆழ்வார்களுடைய பாசுரங்களாகும். இப்படிப்பட்ட பாசுரங்களாலும் இறைவனுடைய அருளாலும் நவகிரகங்களாலும் திக்பாலர்களாலும் சனீஸ்வரன் நீலாதேவியே போற்றி, ஈஸ்வரின் தாசனே போற்றி, சூரியன் மைந்தனே போற்றி, காலபைரவருடைய அருளாசி பெற்றவனே போற்றி, பைரவரின் நேசனே போற்றி, அப்படிப்பட்ட அம்பாளுடைய நேசனே போற்றி, அப்படிப்பட்ட சிவன் அருள் கொண்ட அந்த சனீஸ்வரன் நீலாதேவியை வணங்கி சிவன் அம்பாள் பெருமாளுடைய ஆசியாக இருந்து கொண்டு இந்த வரப்போகும் மீன சனிப்பெயர்ச்சி 12 ராசிக்கும் எத்தகைய பலன்களை அவர் தரப்போகிறார் ஆண் பெண் இருபாலருக்கும் என்பதை பலன்களோடும் பரிகாரங்களோடும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக அடியெடுத்து வைக்கிறார். இவர் கேந்திரம் ஏறுவது பலவீனமே. உங்க ஜாதகப்படி ஜனனத்தில் இவர் எந்த வகையிலாவது அனுகூலமுடையவராக இருந்தால் அல்லது யோக கிரகங்களின் தசாபுத்திகள் இக்காலகட்டம் இருக்குமாயின் இவரது இடையூறுகள் இருக்காது. மாறாக சில அனுகூல பலன்களை அடைய முடியும். அதாவது இப்போது சென்ற சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை. இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி அர்த்தாஷ்டம நாளில் வருவது மங்கு சனியாக மாறுகின்றன. அதனால் உங்கள் ஜாதகம் பலமாக இருக்கும் பட்சத்தில் ஜனன காலத்தில் சனீஸ்வரன் நல்ல இடத்தில் இடம்பெற்றிருந்தால் இந்த மங்கு சனியால் வரக்கூடிய எந்த ஒரு பாதிப்புகளிலிருந்து நீங்கி ஒரு நன்மை அடைவீர்கள். இல்லையேல் அவரால் சில பணங்களும் பாதகங்களும் சில பலவீனங்களும் ஏற்படக்கூடும்.
பணம், இவர் உங்களுக்கு தனாதிபதி. அது மட்டுமல்ல, ராசிப்படி பண விஷயத்தில் பலவித பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய ராசிக்கு இவர் எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு தனாதிபதியாக வருவதால் இந்த நாளில் இருப்பது சில வீட்டை விற்பது, சில சில சொத்துக்களை விற்று ஒரு முக்கிய காரியங்களை செய்வது, கடனால் சில உபாதைகளுக்கு உள்ளாவது, எந்த வகையிலாவது நிர்பந்தத்தால் சில சொத்தை விற்க வேண்டிய வாய்ப்போ அல்லது வழிமுறைகளோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களோ உங்களுக்கு ஏற்படலாம். இதிலிருந்து நீங்கள் நன்மையான தனயோகங்களை பெற வேண்டுமேயானால் ரிஷபம் தனுசு உங்களுக்கு மகாலட்சுமி வீடாக அமைந்தாலோ அல்லது அந்த இடத்துல பிரஸ்தார பலன் 4, சர்வாஸ்த வர்க்க பலன் 25 இதற்கு மேல் இருந்தால் இந்த தன விஷயத்தில் பெரிய பாதிப்புகள் வராமல் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். மாறாக சொத்து வாங்குவது, எதிர்பாராத வரவுகள், இடபந்துக்களுடைய ஆதரவுகள் இவையெல்லாம் கிடைத்து உங்களுடைய தேவைகளை எதையும் சரியாக செய்து கொள்வீர்கள். குடும்பம் குழப்பம், குழந்தைகளால் மனப்பயம், குறிப்பாக தாயாருடன் பிறந்தவர்கள், மூத்த சகோதரி, மாமனார், அந்த அமைப்புகள் இடையூறு இருக்கும். அற்ப சுகமாக எதுவும் இருக்கக்கூடும். தன் மனதுக்குள் ஒரு விதமான பய உணர்வு இருந்து வரும். வயது முதிர்ந்தவர்களில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். இதில் மிக பொறுமையும் எல்லோரையும் அனுசரித்து போகும். தியானம், ஜெபம், தொழுகை, நல்ல வழிமுறைகள், ஆரோக்கியமான உணவு, உடல் கட்டுப்பாடுகள், சரீர பிரச்சனை, ட்ரீட்மெண்ட் செக்கப் இவையெல்லாம் சரியாக செய்து கொள்வது நல்லது. இறையருளையும் மேற்கொள்ளவும். மாணவர்களுக்கு படிப்பு ஸ்தானத்தில் தான் இவர் இடம்பெற்றிருக்கிறார். ஆரம்ப கல்வியை பொறுத்து உங்களுக்கு இடையூறுகள் இல்லை. உயர் படிப்புக்கு செல்பவர்கள் இடையூறுகள் தான். நினைத்த துறையில் நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவ்வளவாக இருக்காது. பணம் செலவிட வேண்டி வரும். நீங்கள் விரும்பிய கல்வி நிறுவனங்கள் இல்லாத அலைச்சல் ஏற்படலாம். எங்காவது தங்கி படிக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். அதில் நீங்கள் நல்ல ஆலோசனையோடு இருக்க வேண்டும். அரியர்ஸ்கள் இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதிக கவனமும் நல்லதொரு முயற்சியும் இறை சக்தியும் உங்கள் படிப்புக்கு தேவை. தொழில் வீட்டை சனீஸ்வரர் பார்ப்பது, அந்த இடத்தை தன் பொறுப்பில் வைத்திருக்கிறார். ஆக தொழிலை பொறுத்தவரையில் நீங்கள் ஒரு முன்னேற்றமடைய நல்லதொரு வாய்ப்பை மேற்கொள்ளத்தான் வேண்டும். அதற்கு உங்களுடைய உழைப்பு என்னதான் இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி என்பதால் பிறருடைய உதவியும் ஆண்டவன் அனுகிரகமும் எதை நாம் செய்கிறோம், எதை செய்ய வேண்டும் என்கிற திட்டங்களும் சரியாக வேண்டும். அதிலே திணறடிகள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய விடாதபடி பிறருடைய சூழல்கள், வேலைப்பழுக்கள், உங்களை நெருக்கடி காணக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் இருக்கலாம். இதையெல்லாம் மீறி நீங்கள் செயல்பட வேண்டும். அதற்கு சமயோஜிதமும் சரியான வழிமுறைகளும் இறைவனுடைய அனுகிரகம்தான் உங்களை காப்பாற்ற வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில சகாயங்கள், கடன்கள், நல்ல விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். இடமாற்றம் கண்டிப்பாக வரும். விவசாயிகள் கான்ட்ராக்ட் முறையில் எதையும் செய்து கொள்வது நன்மையே. வாகனங்கள், வளர்ப்பு பிராணிகள், புதிய முறை தோட்டம், பயிர்கள், இன்சூர் பாதுகாப்பு, நல்லதொரு ஆலோசனை செய்து கொள்வது ஏற்றமே. கலைஞர்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அதை ஏற்று செய்வது நன்மைதான்.
யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. அரசியல் இருப்பவர்களுக்கு பதவிகளோ பவரோ பாரின் தொடர்போ இதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லை. தனது கட்சியில் தனக்கு உட்பட்ட நபர்களிடம் எதை ஒரு நல்ல முறையில் செய்து கொள்வது, விவேகம் நடப்பது, பாதிப்பிலிருந்து தப்பிப்பது யாவும் உங்களுக்கு உகந்த ஒன்றாக இருக்கும். எண் கணிதத்தில் சனீஸ்வரருடைய அமைப்புகள், உங்கள் பிறப்பு தேதி, விதி எண்கள், சனீஸ்வரர் உங்கள் பெயர் அமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், முக்கிய இலக்கம், ஆவணங்கள். இதில் 8, 28, 36, 45, 84 இந்த எண்கள் இணைந்து வரக்கூடியதும், அத்துடன் H, Y, E, D, O, A இந்த எழுத்துக்களும் முதலாக கொண்டு வரக்கூடிய எதுவும் இப்பெயர்ச்சியில் ஓரளவு சாதகமாக இருக்கும். வாஸ்து சனிப்பெயர்ச்சி கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு இந்த திசையினுடைய முயற்சிகள், வீடு, வியாபார ஸ்தலங்கள், தொழில்நிலைகள், முயற்சிகள் யாவும் பயனுடையதாக இருக்கும். இந்த திசையினுடைய பயணம், முயற்சி எல்லாமே இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு சற்று நன்மையாக அமைந்திடலாம். கவன குறிப்புகளும் கடவுள் வழிபாடுகளும். நாகப்பட்டினத்தில் உள்ள 4 திசையும் பார்க்கக்கூடிய விநாயகரை வழிபடுவதும், 4 நிலையில் இருக்கக்கூடிய திருவிச்சநல்லூரில் இருக்க சதுர்கால பைரவரையும், திருக்கொல்லிக்காட்டில் இருக்கக்கூடிய சனீஸ்வரரையும், அதாவது பொங்கு சனீஸ்வரரையும், சென்னை சிவா விஷ்ணு ஆலயமும், வடக்கு பார்த்த குறுங்கலீஸ்வரரை சென்று வழங்குவதும், செட்டி புண்ணியத்தில் யோக அயக்ரீவர், சிறுவாபுரி முருகன் இவர்களையெல்லாம் ஒரு சேர நீங்கள் வழிபடுவது, வணங்குவது இந்த சனிப்பெயர்ச்சியில் வரக்கூடிய எந்த ஒரு அசுப பலன்களும் நீங்கி நன்மையான பலன்களை நீங்கள் அடைய அதிக மார்க்கங்கள் உள்ளன. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்னவாக இருக்கும் என்பதை பார்ப்போம். ஆஹா, பொங்கு சனி யோகத்தில் உங்கள் ராசிக்கு சனீஸ்வரர் பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே ஏழரை சனியில் இருந்து வந்தீங்க, பாதச்சனியாக இருந்தீங்க. இப்போ உங்களை விட்டு வெளியேறி ராசிநாதன் சனீஸ்வரர் மூணிலே சஞ்சரிக்கிறார். இந்த மூணாம் இடம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். உங்களுடைய முயற்சி, வெற்றி, காரியம், அணுகுமுறை, கம்யூனிகேஷன் அனைத்துமே நன்மையாக இருக்கும். ஆக மூணாம் இட சனீஸ்வரரால் பொங்கு சனியாக மாறி ஏழரை இதற்கு முன் இருந்து வந்த எந்த இடையூறுகளையும் இப்போது சமாளித்து உங்கள் எதிர்காலத்துக்கான நல்ல வழிமுறைகளை இப்போது வகுத்து கொண்டு செயல்பட போகிறீர்கள். பணம், இயற்கையிலேயே தனாதிபதி இவர். மூணாவது பார்வை பூர்வ புண்ணிய யோகஸ்தானத்திற்கு அமைவதால் நெருக்கடியான கடன்களை பைசல் பண்ணுவீர்கள். சிறிய முதலீடுகள் பெரிய முதலீடுகளாகும். சொந்த முயற்சியில் பெருமளம் சம்பாதிப்பீர்கள். சொத்துக்கள் வாங்குவீர்கள். வாகன வசதிகள் உண்டு. சிலருக்கு நல்ல வரன்களும் வரவுகளும் வரும். உங்கள் எழுத்து, பேச்சு, அணுகுமுறை, நுட்ப வேலைகள், திறமைகள் எல்லாம் மிகவும் திரவிய லாபங்களே. உங்கள் ஜாதகத்தில் கன்னி கும்ப மகாலட்சுமி வீடாகவோ அல்லது இதில் 4 பிரஸ்தார பொருள் 20 சர்வாச பொருள் இருந்தால் எதிர்பார்க்காத அளவில் பெரிய அளவில் பணங்கள் வரும், சொத்துக்கள் வந்து சேரும், விட்டு போனதில் கிடைக்கும்.
ஃபாரின் மூலமாக டாலர்கள், பங்கு சந்தையால் ஆதாயங்கள், ஸ்பெக்குலேஷன் மூலமாக அதிர்ஷ்டங்கள், பெண்வெளி சொத்துக்கள், இப்படி ஏதேனும் ஒரு வகையில் பணம் புரள அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள் தேவைகளை சரியாக பூர்த்தி செய்து கொள்வீர்கள். குடும்பம், இதில் எந்த ஒரு நிலைகளையும் அவர்கள் விருப்பத்தோடு தான் நீங்கள் செயல்படுவீர்கள். பெண்களை இணைத்து செய்த ஆண்களுடைய முதலீடு, ஆண்களை இணைத்து செய்யும் பெண்களின் கூட்டான தொழில் மற்றும் சொத்துக்கள், வாகனங்கள், விருப்பப்பட்டவைகள், விலை உயர்ந்த பொருட்கள், ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக அமையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய சுபகாரியங்கள் ஜாம் ஜாம் என்று நடைபெறும். பேரன் பேத்திகளுக்கென்றும் அவருடைய எதிர்காலத்திற்கென்றும் வாரிசுகளுக்கென்றும் வளமான ஒரு வாழ்க்கையை வகுத்து தந்து பெருமைக்குரியவராக இருப்பீர்கள். உங்கள் இல்லத்தில் வரக்கூடிய இனபந்துக்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார்கள். மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வி அல்லது உயர்கல்வி எதுவாக இருந்தாலும், பகுதி நேர படிப்பாக இருந்தாலும் விட்டு போன படிப்பை மீண்டும் எடுத்து படித்து வெற்றி வாகை சூடுவீர்கள். சில பாரின் சென்றும் படிக்கக்கூடும். நீங்கள் நினைத்த துறையில் படித்து அதன் மூலமாக ஒரு சாதனை செய்ய சரித்திர சான்றாக இந்த சனி பெயர்ச்சி அமைந்துள்ளது. அது மட்டுமல்ல, விளையாட்டு, வினாடி வினா, சமூக சேவை, இப்படியெல்லாம் கூட உங்கள் பெயர் விளம்பரமாகும். சில அரசு ரீதியான உரிமைகளையும் பெறுவீர்கள். சில அயல்நாடு சென்றுதான் விரும்பிய பாடத்தை படிக்கவும் அதற்கான சந்தர்ப்பமும் எந்த வகையிலும் கைகூடும். தொழில், சனீஸ்வரர் அவருக்குரிய ஸ்தானமான மூன்றில் சஞ்சரிப்பதால் தொழிலில் உங்களுக்கு ஒரு முக்கியமான அம்சங்கள் காத்திருக்கிறது. வேலையில் இருப்பவர்களோடு விடுபட்டு சுயமாக தொழில் செய்ய அதிக வாய்ப்புகள் இருக்குது. அந்த வேலையே கூட ஒரு பிரைவேட் நிறுவனங்களாக இருந்தால் கூட அது ஸ்திரமான பணிகள், அரசார்ந்த வகையான பெரிய அதிகாரிகளாகக்கூடிய வாய்ப்புகள், ப்ரமோஷன்கள், இப்படியெல்லாம் உங்கள் தொழிலில் நீங்கள் சில நல்ல வாய்ப்புகளையும் வருவாய்களையும் நல்ல சந்தர்ப்பத்தையும் ஆட்கள் பலத்தையும் அரசியல் தொடர்பும் கண்டிப்பாக உங்களுக்கு அமைந்திடக்கூடும். அது மட்டுமல்ல, இந்த தொழிலை நீங்கள் எடுத்து செய்ய எதுவுமே வீண் போகாது. உத்தியோகத்தில் ஒரு பெரும்புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக பதவி உயர்வுகள் தரப்படக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்கின்றன. பணியாட்களால் கூட ஏதேனும் சங்கம், பொறுப்புகள், முக்கிய விஷயங்களால் கூட நீங்கள் யார் என்று பரபரப்பாக பேசப்படுவீர்கள். தொழிலில் நல்ல ஒரு பணப்புழக்கமும் பல வகையில் வருமானங்களும் ஏற்படக்கூடும். எந்த வகையில் பார்த்தாலும் விவசாயிகளுக்கு நஞ்சை புஞ்சை மற்றும் தானியங்கள், கால்நடைகள் இதனால் நல்ல ஆதாயம் இருக்கிறது. உங்கள் சொத்துக்களை கூட லீசிங் என்ற மேலிருந்து மீட்டி தனது சொத்தாக ஆக்கி கொண்டு அதிலே நன்கு பரிணமிப்பீர்கள், பணம் திரட்டுவீர்கள், அதிலே பல மகசூல்களை கண்டு வெற்றி காண்பீர்கள். கலைஞர்களுக்கு சிறிய சந்தர்ப்பமெல்லாம் பெரிய பேனர்களாக மாறி இப்போது பெரிய அளவில் யார் என்று பேசப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாம் நீங்கி அதில் இருந்து தப்பித்து கொண்டு தனக்குன்னு ஒரு கௌரவத்தை தேடிக்கொள்வீர்கள். அரசியல் இருப்பவர்கள் அதிமுக்கிய பதவிகள் உங்களுக்கு தரப்படுகின்றன. பினாமிகளால் பயனடைவீர்கள். லஞ்ச லாவண்யங்கள், சட்டம், அதில் இருக்கக்கூடிய விரோதங்கள், அரசு அதிகாரங்கள் மற்றும் இவையெல்லாம் உங்களுக்கு அணுகுமுறையாக மாறி அவைகளெல்லாம் ஆதாயத்தையும் செல்வாக்கையும் விஐபிகளுடைய தொடர்பையும் வெற்றியையும் வாய்ப்பையும் உண்டாக்கி தருகின்றன.
எண்கணிதத்தில் சனீஸ்வரருடைய நிலை, உங்களுடைய பிறப்பு தேதி, விதி எண்கள் மற்றும் உங்கள் பெயர் அமைப்பு, ஸ்தாபனம், ஒப்பந்தம், இலக்கம், முக்கிய ஆவணங்கள் அனைத்துமே 14, 15, 20, 35, 98 இந்த எண்கள் இணைந்து வரக்கூடிய அமைப்பும், அத்துடன் F, P, V, H, E இந்த எழுத்துக்களை முதலாக இணைந்து வரக்கூடிய எதுவும் இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடும். வாஸ்துவில் சனிப்பெயர்ச்சி பலன்கள் மேற்கு, வடக்கு, தென்கிழக்கு இந்த மூன்று திசையில் இருக்கக்கூடிய வீடு, வியாபார ஸ்தலங்கள், தொழில்நிலைகள், இதனுடைய முயற்சிகள், பயணங்கள் யாவுமே உங்களுக்கு திரவிய லாபத்தை சீக்கிரம் உண்டு பண்ணும். கவனக்குறிப்பின் கடவுளை உங்களுக்கு இந்த பொங்கு சனியாக இருப்பதால் பெரிய பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் கூட சனீஸ்வரர் வக்ரமாகின்ற பொழுது ஏதேனும் சில தடைகளையும் பாதிப்புகளையும் பணவிரயத்தையும் உங்களுக்கு சரீர பிரச்சனையும் உண்டாக்கலாம். அப்போது என்ன பரிகாரம்? சுமங்கலிகளுக்கு அல்லது திருமணம் ஆகாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, வெண்மை கருப்பு நிற பொருட்களை தானம் செய்வது, பசுவுக்கு உணவு தருவது, கருடன் படமோ அல்லது விஷ்ணு லட்சுமி ஸ்தோத்திரங்களோ அல்லது சிவசக்தி ஸ்தோத்திரங்களோ இத்தகைய படம், பாராயணம் புத்தகங்களை பிரிண்ட் செய்து கொடுப்பதோ பிறருக்கு கொடுப்பது நன்மை. இருமுகம் அல்லது ஆறுமுகம் கொண்ட ருத்ராட்சங்களை அணிவது உங்களுக்கு உகந்த ஒன்றாக இருக்கும். சுக்கிர விரதம், மகாலட்சுமி பூஜைகள், சுப வைபவங்கள் பூஜைகள், பிரதோஷ விரதங்கள் மற்றும் வளர்பிறையில் வரக்கூடிய பைரவருடைய வழிபாடுகள், காளி உபாசனை, சக்தி உபாசனை இவைகள்லாம் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதுபோக மகாலட்சுமியினுடைய எந்திரம் அல்லது அம்மன் மூலிகை வைத்து பூஜிப்பது, மும்மூர்த்திகள் ஸ்தலமான திருச்சியில் இருக்கக்கூடிய உத்தமர் கோவில் சென்று வழிபடுவது, விராலிமலையில் இருக்கக்கூடிய முருகனையும், பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மணக்குள விநாயகரையும், மயிலில் இருக்கக்கூடிய கற்பகாம்பாளையும், மேற்கு பார்த்த கபாலீஸ்வரையும், அதியமான் கோட்டையில் உள்ள கால பைரவரையும், தனி கால பைரவரையும் நீங்கள் சென்று வழிபட்டு வந்தால் இந்த பொங்கு சனி இன்னும் உங்களுக்கு சனீஸ்வருடைய அருளால் சிறப்பாக அருளும் என்று கூறிக்கொள்கிறேன்.